சொல்லி காட்டுகின்றான். வலா தக்துமு ஷஹாதா, நீங்க உங்களுடைய சாட்சியத்தை நீங்கள் மறைக்காதீர்கள், மாற்றாதீர்கள். அவ்வாறு செய்வது என்பது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய பாவம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிபவனாக இருக்கிறான். என்ன கொடுத்தீங்க, வாங்குனீங்க, இது யாரு சாட்சியா இருந்தார் அப்படிங்கறத யார் அறிந்தவனாக இருக்கிறார்? அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு தகவல் இங்கு நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. பொதுவாக ஆவணத்தை மாற்றம் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய குற்றவாளி. இந்த ஆயத்தின் அடிப்படையில் ஆவணத்தை, சாட்சியை மறைக்கக்கூடியவர்கள், மாற்றக்கூடியவர்கள் மிகப்பெரிய குற்றவாளி. அதைத்தான் இங்க சொல்றோம், எத்துமகா பயிர்ந்தவும் ஆசிமும் கல்பம். அவர் என்ன செஞ்சிட்டாரு? மனசார பெரிய பாவத்தை செஞ்சிட்டாரு. யாராவது சாட்சியை மாற்றம் செய்வார்களா? அவர்கள் எழுதி கொடுத்த ஆவணத்திற்கு மாற்றம் புரிவார்களா? எந்த விதமான எழுத்து போக்குவரத்துகள் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வது இஸ்லாம் என்ன செய்கிறது? அதை கண்டிக்கின்றது. நீங்கள் எது ஒரு விஷயமாக கொடுக்கல் வாங்கல் இருந்தது என்று சொன்னால் சாட்சிகளை வச்சு எழுதிக்கோங்க. அந்த சாட்சிகள் யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இரண்டு சாட்சிகளும் என்ன செய்யாதீங்க, நீங்க பெண்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஆணுக்கு நிகராக நீங்க பெண்களை சாட்சியாக கொண்டு ரெண்டு பெண்களை போடுங்க, ஒரு ஆண் சாட்சி, ரெண்டு பெண் சாட்சி. ஏன் என்று சொன்னால் ஒரு பெண் மாற்றி சொன்னாலும் இன்னொரு பெண் என்ன செஞ்சிருவாங்க, அது கரெக்டா சொல்லிடுவாங்க. அப்ப சாட்சிகள் பலவிதமான வழிகாட்டுதல்கள் ஒரு பக்கம் இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம நிக்காவுடைய மேடைகள்ல சாட்சின்னு ஒண்ணு போடுறோமே, அதுல நடக்கக்கூடிய அநியாயம் வேற எதுலையும் கிடையாது. சாட்சி எப்படி இருக்க வேண்டும்? ஒரு இரண்டு தம்பதிகளுக்கு மத்தியில் நிக்கா முடித்து வைக்கும் பொழுது அந்த சாட்சிகள் எதற்கு? அவர்களுடைய வாழ்க்கைக்கு இன்னாருடைய மகனை இன்னாருக்கு கொடுப்பதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். வாழ்க்கையில் பின்னாளில் ஏதேனும் பிணக்குகள் ஏற்பட்டால் அவர்களை சமாதானம் செய்து வைப்பதற்கு, அவ்வாறு பிணக்குகளை சமாதானம் செய்து வைத்து நல்ல விதமாக சேர்த்து வைப்பதற்கு ஒரு பக்குவம் உள்ளவர்கள், ஒரு நல்லவர்கள் அந்த சாட்சிக்கு அங்கே வர வேண்டும். அல்லது அவர்களுக்கு மத்தியில் ஒத்தே வராது என்ற ஒரு நிலை வரும் பொழுது அவர்களை நல்ல விதமாக பிரித்து விடுவதற்கு அந்த சாட்சிகள் தகுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். எடுத்த உடனே இன்னைக்கு பிரிக்கிற ஸ்டேட்டுக்கு போறாங்க, அதுவும் தவறு. அவர்களை பல கவுன்சிலிங்க்கு வர வைத்து போக வைத்து அவர்களுக்கு இவர்களுடைய அருமையை அவர்களுக்கும் அவர்களுடைய அருமையை இவர்களுக்கும் தெரிய வைப்பதற்காக, புரிய வைப்பதற்காக கவுன்சிலிங்கிற பேர்ல பல சிட்டிங்.